மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வில்பட்டி ஊராட்சியினுடைய முக்கிய கிராமமாக இருக்கக்கூடிய ஊர் பேத்துப்பாறை. பெருமாள்மலை பழனி பிரிவு முதல் பேத்துப்பாறை வரை 2 கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. அதற்கு பிறகு பாரதி அண்ணா நகர், கணேசபுரம், கும்பூர் வயல் ஆகிய கிராமங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். அதிலே 200 குடும்பங்கள் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் மருத்துவ உதவியை பெற கொடைக்கானலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் 15 கிலோமீட்டர் வர வேண்டும். கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டரிலிருந்து 2 கிலோமீட்டர் வரை, அதாவது பேத்துப்பாறையிலிருந்து 2 கிலோமீட்டர் பிரிவு. அதே போல பாரதி அண்ணா நகர், கணேசபுரம், கும்பூர் வயல் பகுதிகளை சேர்ந்த மக்கள் 6-7 கிலோமீட்டர் நடந்துதான் வர வேண்டும். மருத்துவ வசதியை பெற அவர்கள் பேருந்தை பிடிப்பதற்கு இத்தனை கிலோமீட்டர் நடந்து வர வேண்டும். அதே போல பள்ளி குழந்தைகள் பெருமாள் மலையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு வர கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் ஆக நடந்து வர வேண்டிய சூழலில் இருக்கின்றார்கள். யானைகள் நடமாட்டம் இருக்கிறது, காட்டு மாடு, சிறுத்தைகள், பல வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. ஊராட்சி ஒன்றியத்தினுடைய சாலை 4 மீட்டர் அகலத்தில் அங்கே 12 அடியில் இருக்கிறது. இங்கே ஒரு கட் சைஸ் பஸ், அந்த கட் சைஸ் பஸ் விடுவதற்குரிய வழிவகை இருக்கிறது. எனவே ஒரு புதிய வழித்தடத்தை மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அந்த மலைவாழ் மக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் IP Senthilkumar அவர்கள் கேள்வியிலே கேட்டிருந்த இந்த பேத்துப்பாறை என்ற கிராமத்தை ஒட்டி தான் பதில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
பையன் கேட்க
பேத்துப்பாறை கொடைக்கானல் பழனி வழித்தடத்தில் அமைந்திருக்கின்ற பேத்துப்பாறை பிரிவிலிருந்து உள்ளே 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமம். இந்த வழித்தடத்தில் ஏற்கனவே 22 தனி நடைகள் பேருந்துகள் இயங்கி வருகிறது. அதேபோல் கொடைக்கானல் பெரும்பள்ளம் பேத்துப்பாறை வழியாக செல்கின்ற 6 தனி நடைகள் என 28 தனி நடைகள் பேருந்துகள் இயங்கி வருவதால் பேத்துப்பாறை கிராமத்திலிருந்து பேத்துப்பாறை பிரிவிற்கு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து பேருந்து பிடிக்கலாம் என்று துறையில் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நம்முடைய உறுப்பினர் அவர்கள் அதற்கு உள்ளே இருக்கின்ற கிராமங்கள் 6 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வர வேண்டும் என்பதனை குறிப்பிடுகிறார். அவர் சொல்வது நியாயம். பள்ளி மாணவர்கள் வனவிலங்குகள் நடமாடுகின்ற பகுதியிலே வருவது சிரமம். எனவே மீண்டும் அந்த பாதை உறுப்பினர் சொல்கின்ற அளவிற்கு சிறிய பேருந்துகள் இயக்குவதற்கு ஏற்றதாக இருந்தால் மீண்டும் பார்வையிட சொல்லி அதை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
எந்த தொகுதி? தொகுதி
ஏற்கனவே மலைப்பகுதிகளுக்கு பேருந்து விட வேண்டும் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அளித்திருக்கின்ற அறிவுரை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற வத்தல்மலைக்கு சென்றிருந்த பொழுது அந்த மக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அங்கே பேருந்தை இயக்குவதற்கு ஆணையிட்டு அங்கே பேருந்து இயக்கப்பட்டது. அதே போல் நம்முடைய நந்தகுமார் அவர்கள் அவருடைய அணைக்கட்டு தொகுதியிலே இப்போது ஒரு கோரிக்கை வைத்திருந்தார், பீஞ்சமந்தை என்ற கிராமத்திற்கு பேருந்து விட வேண்டும் என்று. எனவே இந்த ஆண்டு புதிதாக வாங்கப்படுகின்ற பேருந்துகளில் மலைப்பகுதியில் இயக்குவதற்கு கூடுதல் பேருந்துகள் வாங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதில் அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே மாண்புமிகு உறுப்பினர் IP Senthilkumar அவர்கள் சொல்லியிருக்கின்ற அந்த பாதை மீண்டும் பார்வையிடப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.